அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் முக்கனி பாயாசம் செஞ்சுருக்கேங்க. மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் அதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பலா மாம்பழம் பலாப்பழம் சீசனில் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. வாங்க, அதுக்கு என்ன சாமான்லாம் தேவைன்னு பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பழத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பாசுமதி அரிசிங்க, ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன். சும்மா ஒரு கைப்பிடி இருந்தால் போதும், ரொம்பலாம் வச்சுக்கூடாது. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி கொஞ்சம் வச்சுருக்கேன், திராட்சை கொஞ்சம் இருக்குது, பாதாம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பிஸ்தாவும் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரைங்க ஒரு அரை கப்பு இருக்குது. மாம்பழம் பாருங்கள், நல்லா பழுத்த பழமாக இருக்கணும், நல்லா இனிப்பான ப மாம்பழமாக இருக்கணும். அது வந்து ரெண்டு மாம்பழம் பெரிய சைஸு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைப்பழம் பெரிய சைஸு வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பலாப்பழம் ஒரு நூறு கிராம் பலாப்பழம் இருக்குங்க. நான் பலாப்பழம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். வாழைப்பழமும் மாம்பழமும் நிறையா இருக்கணும். பால் வந்து ஒரு லிட்டர் பாலுங்க காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அது காய்ச்சறதுக்குள்ளே நம்ம வந்து மா மாம்பழத்தையும் பலாப்பழம் வாழைப்பழத்தெல்லாம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பால்லேயே வந்து அரிசியும் வேக போட்டுக்கிறேன், ஜவ்வரிசியும் வேக போட்டுக்கிறேன். இது ரொம்ப நேரம் வேகும், அதனால் இப்போயே வேக விட்டு போட்டுடலாம். அது அப்புறம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும், நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மாம்பழம் பலாப்பழத்தெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துருக்கேன் பாருங்கள். பலாப்பழம் மட்டும் கொஞ்சம் நேரம் நேரப்பாக அரைச்சிருக்கிறேன். வாழைப்பழத்தையும் மாம்பழத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிருக்கிறேன். நைஸாக இருக்குது பாருங்கள். பலாப்பழம் மட்டும் கொஞ்சம் நேரம் நேரப்பாக அரைச்சிக்கணும். வாழைப்பழமும் நைஸாக இருக்குது பாருங்கள். நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் நல்லா பால் காய்ச்சி அந்த அரிசியும் ஜவ்வரிசிலாம் வெந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம காய்ச்சணும். பாசுமதி அரிசியில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அது இல்லைன்னா பச்சரிசி கொஞ்சம் போட்டுக்கோங்க, சாதா அரிசி போட்டுக்கோங்க. ஆனால் உடச்சி போடணும், எதாக இருந்தாலும் ஒன்று ரெண்டாக உடச்சி போடணும். அப்படியே முழுசாக போட்டாக்கா நான் டேஸ்ட் இருக்காது. ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன்.
நல்லா வெந்துருச்சு, அரிசியெலாம் வெந்துருச்சு. இப்போ வந்து நெய்யில் வந்து திராட்சை பாதாம் பிஸ்தாலாம் நம்ம வறுத்துக்கலாம். பசு நெய்ங்க இது, பசு நெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஆர்கேஜி நெய் இருந்தாக்கா ஊற்றிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். நான் வீட்டிலே தயார் பண்ண நெய் இதெல்லாம். நெய் கொஞ்சம் சூடு வரட்டும். சூடு வந்த பிறகு நம்ம வறுத்துக்கலாம். திராட்சை பாதாம்லாம் பிஸ்தா போட்டிருக்கிறேன், திராட்சையை போடுறேன். முந்திரி சின்ன சின்ன பீஸாக க சாரி பாதாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கலாம், அதையும் சேர்த்துக்கிறேன். திராட்சை நல்லா உப்பி வரட்டுங்க. அது உப்பி வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும் எண்ணெயில் நெய்யில். நல்லா உப்பி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற பாலில் சேர்த்துக்கலாம். அரிசிலாம் நல்லா வெந்துடுச்சு. நெய்யோடு அப்படியே சேர்த்துக்கிறேன் நான் பாலில். இப்போ நம்ம ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழம் மாம்பழம் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை அரை கப் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்க வேணாங்க சுகரு. எல்லாத்துலேயும் இனிப்பு இருக்கும். மாம்பழம் வாழைப்பழம் பலாப்பழம் எல்லாத்துலேயுமே இனிப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப இனிப்பு போட்டாலும் திகட்டிடும். அரை இனிப்பு போ சேர்த்தா போதும் நம்ம. மற்றது ப பழங்களில் இருக்கிறதுல அந்த இனிப்பு நல்லா கரெக்டாக வந்துடும். இப்போ வாழைப்பழத்தை நான் சேர்த்துக்கிறேன். அரைச்சிட்டு வந்த வாழைப்பழத்தை முதல் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். அடிக்கடி நீங்கள் செய்வீங்க இதை. சீசன் இருக்கும்போதே நம்ம செஞ்சு சாப்பிடணும் இதெல்லாம். மாம்பழம் சீசன் இருக்கும்போதே. இப்போ மாம்பழத்தை சேர்க்குறேன். இப்படி நைஸாக அரைச்சிட்டு வந்துருக்க பாருங்கள், அது மாதிரி தான் இருக்கணும்.
பலாப்பழத்தையும் சேர்த்துக்கிறேன். பலாப்பழம் கொஞ்சம் கம்மியாக தாங்க சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக வச்சுக்கணும் பலாப்பழத்தை, நைஸாக அரைக்கக்கூடாது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இதை ஆற விட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மூணு மணி நேரம் கண்டிப்பாக வைக்கணுங்க. ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, சாதாரண இதில் வைக்கணும். மூணு மணி நேரம் வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப ஜில்லு போட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்துகிட்டு வரேன், காமிக்கிறேன். அப்புறம் பாருங்கள், மூணு மணி நேரம் இருந்துச்சு, ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா திக்காக ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இதை எப்படி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனல் பார்த்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.